ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சலங்கை ஒலி சீரியலோட எபிசோட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆளுங்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா பூமி வந்துட்டு அந்த டாக்டர் கிட்ட கேட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ககன் தான் இத்தனைக்கும் காரணம், அவர் இல்லைன்னா இந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்துட்டு மாறி இருக்கும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக அங்கேருந்து வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு ககனோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே அத்தை அத்தைன்னு கூப்பிட்டே வராங்க சந்தோஷமாக. ஏன் என்னாச்சு பூமி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அத்தையும் பூர்வியும் கேட்குறாங்க. இன்றைக்கி நான் சரத்சந்திராவோட மகதா அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கான முக்கிய காரணமே உங்கள் பையன் தான். அவர் தான் வந்து டாக்டருக்கிட்ட வந்து டிஎன்ஏ ரிப்போர்ட் அபூர்வா மாற்றி வைக்க சொன்னப்போ அவர் தான் ஃபைட்லாம் பண்ணி எனக்கு ரிப்போர்ட்டு மாற்றி வைக்காமல் இன்றைக்கி நான் அவர் சரத்சந்திராவோட பொண்ணுன்னு உலகமெல்லாம் தெரியறதுக்கு காரணப்படுத்தினவர் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க அவங்கக்கிட்ட. அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. அப்புறம் பூமி சிரிச்சுக்கிட்டே சரி நான் அவரை போய் அர்ஜென்ட்டாக பார்க்கணும், நான் போய் அவர் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மேலே தான் இருக்கா. அப்புறம் சரி நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் மேலே பார்க்குறாங்க. ககன் வந்துட்டு திரும்பி நின்றுட்டு இருக்காங்க. ஏன் சார் இப்படி இருக்கீங்க, என் மூஞ்ச பார்த்து எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, ஃபர்ஸ்ட் மாதிரி என்கிட்ட எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, என்ன சார் நான் தப்பு பண்ணுனேன், சரத்சந்திராவோட பொண்ணுங்கிறது என்னுடைய தப்பா? அதுக்கு ககன் வந்துட்டு ஆமாம் அது தப்பு தான், நான் வந்துட்டு என்னுடைய எதிரியோட பொண்ணை நான் ஒருபோதும் நான் விரும்ப மாட்டேன், நான் வந்துட்டு உன்னை காதலிச்சது உண்மைதான், ஆனால் நீ எப்போ என் எதிரியோட பொண்ணுன்னு தெரிஞ்சதோ அப்போவே என்னுடைய காதலெல்லாம் செத்து போச்சு, என் மனசில் பெரிய பாறாங்கல் வச்ச மாதிரி ஆயிடுச்சு, இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படி இப்படி சொல்கிறாங்க. அதுக்கு பூமி இருந்துட்டு ரொம்ப அழுதுட்டு, சார் நான் என்ன பண்ணுவேன், சரத்சந்திராவோட பொண்ணுங்கிறது என்னுடைய தப்பா, எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்ததே நீங்கள் தானே, அப்படி இருந்திருந்தால் நீங்கள் அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் மாற்றி வச்சிருவா அப்படியே விட்டுருக்க வேண்டியது தானே, ஏன் போய் என்னை காப்பாற்றணுன்ட்டு இப்படி மறுக்காதுக்கு ஹெல்ப் பண்ணி இப்படி உண்மையை வெளியே வர வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ககன் இருந்துட்டு நான் வந்துட்டு உன் மேலே இருக்கிற காதல்னாலேயோ இல்லை உண்மையை வர வைக்கல, அபூர்வா செஞ்ச தப்பு வந்துட்டு தப்பால் நீ வந்து மாட்டிக்க கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் வந்துட்டு அப்படி செஞ்சேன், மித்தபடி நான் உன் மேலே வச்சுக்கிற காதல்னாலேயோ ஒன்றும் கிடையாது, இனிமே நீ இந்த வீட்டுக்கு வர வேண்டாம், உனக்கு தான் புதுசாக ஒரு ஐடென்டிஃபை கிடச்சிருக்கல, இந்த உலகத்துக்கே தெரிஞ்சிருக்குது நீ வந்துட்டு சரத்சந்திராவோட பொண்ணு அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்தியாச்சு, இனி என்ன உனக்கு ஒரு ஐடென்டிஃபை ஆயிடுச்சுல்ல, நீ போய் உங்கள் வீட்டில் ஹாயாக படுத்துக்க, இனி இங்கே இருக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை, இனிமேல் நீ எங்களை பார்க்கறதுக்கு இங்கே வரவும் வேண்டாம், உனக்கும் எங்களுக்கும் இனி எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பூமி இருந்துச்சு சார் இப்படி சொல்லாதீங்க சார், நான் நீங்கள் தான் எனக்கு பிரபஞ்சம் எல்லாம் நீங்கள் தான் அப்படி இப்படிம்பாங்க. அதுக்கு அவங்க இருந்துட்டு இனிமே என்கிட்ட உங்ககிட்ட உனக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்லை வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போய் வெளியே விட்டுருவாங்க. இதை பார்த்து பூரியும் அவங்க அம்மாவும் இதே என்னாச்சுடா என்னாச்சு, ஏன்டா இப்படி அவளை பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இனி என்னம்மா நடக்கணும், இது வந்து சரத்சந்திராவோட பொண்ணு, நம்ம எதிரியோட பொண்ணு, இந்த பொண்ணை நான் எக்காரணத்து கொண்டு விரும்ப மாட்டேன், இனிமேல் என் காதலி அல்ல இவ, முன்னாடி இருந்த காதலி பூமி கிடையாது, இப்போ சரச்சந்திராவோட பொண்ணு, இவன் நம்ம வீட்டில் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, இனிமேல் இவளுக்கும் நம்மளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இவங்க வந்து பேசக்கூடாது, அதே மாதிரி நீங்களும் இவகிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்துட்டு கேட்டுக்கு வெளியே தள்ளி விட்டுருவாங்க. இனிமேல் எங்கள் மூஞ்சிலேயே முழிச்சிடாத, கெட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க 3 பேரும் உள்ளே வந்துடுவாங்க. பூமி மட்டும் தனியாக ரோட்டில் நின்றுட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் அழுதுகிட்டே போய் சரத்சந்திரா இருக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் சரத்சந்திராவை மீட் பண்ணுவாங்க. சரத்சந்திரா படுத்துட்டு இருக்கிற ரூமுக்கு போவாங்க. ரூமுக்கு போய் அவங்கக்கிட்ட பேசுவாங்க. அவங்க அப்பா நான் வந்துட்டு உங்கள் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு, ஆனால் உங்களுக்கு மட்டும் இன்னும் தெரியல, நான் என்ன தப்பு பண்ணினேன், நான் விரும்புகிறவங்க எல்லாருமே என்னை விட்டு தூரமாக போகிறாங்க, முதல்ல அம்மா போனாங்க, அதுக்கப்புறம் நீங்கள், இப்போது ககன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் என்ன தப்பு பண்ணினேன், அம்மாவோடையே நானும் எரிஞ்சு போயிருந்திருக்காதா, அம்மா என்னைய பொம்மையில் வச்சு வெளியே வீசி விட்டு நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு இங்கே வந்து நிற்கிறேன், ஆனால் இருந்தும் என்ன பிரயோஜனம், நான் வந்து உங்களோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அது தெரியலை, தெரிஞ்சும் ஒருத்தர் என்னை ரொம்ப விரும்பின ஒருத்தரும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க, உங்களோட பொண்ணு அப்படிங்கிறக்கொசரமே என்னை வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா இது நியாயம், என் மனசே உடஞ்சி போச்சு. நான் முதல்ல இந்த ஊருக்கு உங்களை தேடி நான் வர்றப்ப என்னை யாருன்னே தெரியாத அவங்களுக்கு அவங்க எனக்கு இருக்கிறதுக்கு வசிக்கிறதுக்கு இடம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து எல்லாம் கொடுத்து என்னை ஆதரித்த ஒருத்தர் உங்களோட பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சோடனே மூஞ்சிலேயே முழிக்காத அப்படின்னு சொல்லி வெளியே துரத்திட்டாங்க. இனி நான் என்ன பண்ணுவேன், நான் அவங்க தான் என்னுடைய பிரபஞ்சம்னு நம்பிட்டு இருந்தேன், நான் பாசம் வைக்கிற யாருமே என் கூட இருக்கிறது இல்லை, நான் ரொம்பவுமே அன்லக்கியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பேசி முடிச்சுட்டு வெளியே வந்து உட்காந்துட்டு ககனுக்கு கால் பண்ணுறாங்க. ககன் எடுக்கிறதே இல்லை, எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அழுதுகிட்டே எடுங்க எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அவங்க எடுக்கவே மாட்டாங்க. இந்த பக்கம் ககன் பூமி கால் பண்ணுறதை பார்த்துட்டு பார்த்துட்டு எடுக்காமல் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விடுவாங்க. அப்புறம் அவங்க அம்மா வருவாங்க. வந்துட்டு யார் கால் பண்ணிகிட்டே இருக்கா, இவன் எடுக்காமல் என்ன பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப பூமியாக இருக்கும். பூமியோட கால் எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன்டா பூமி கால் பண்ணிகிட்டே இருக்கா, நீ எடுக்காமல் இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அம்மா இனிமேல் அவள் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, எதுக்குமா அவளை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, அவள் கால் பண்ண வேண்டாம் இனிமேல் நம்மளுக்கு, அவள் யார் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் என்னடா நீ எல்லாத்தையும் மறந்துட்டியா, அவள் நீ காதலிச்சேன்னு சொன்னதெல்லாம் பொய்யா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணுற, அந்த பொண்ணு என்னடா பாவம் பண்ணா, எதுக்குடா இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டாங்க. அவள் யாருக்கும் எந்த பாவம் பண்ணலமா, ஆனால் சரத்சந்திராவோட பொண்ணாக போயிட்டாமா, நான் எப்போ எக்காரணத்து கொண்டும் அந்த நம்ம எதிரியான சரத்சந்திராவோட பொண்ணை விரும்பவும் மாட்டேன், காதலிக்கவும் மாட்டேன், கல்யாணம் பண்ணவும் மாட்டேன், இனி நம்ம அவளுக்கு இனி நமக்கு அவள் வேண்டாமா, சொன்னால் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நீ அவளை காதலிச்சதெல்லாம் பொய்யா, இனிமேல் அவள் வந்துட்டு மறந்துட்டியா, நீ எப்பவுமே நீ நினைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் என் மேலே தலை மேலே கை வச்சு சொல்லு, நீ உண்மையாகவே நீ அவளை மறந்துட்டியா, அவள் உன் மனசில் இல்லையான்னு சொல்லு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தலையில் எடுத்து கை வைக்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா கிட்ட அவ தலையில் கை வைக்க முடியாமல், இல்லைம்மா இல்லை, நான் அவள் மனசில் தான் இருக்கிறா, ஆனால் என்னால் ஏற்றுக்கவே முடியல, அவளை வந்துட்டு என்னால் மறக்கவே முடியல, ஆனால் அவளை ஏற்றுக்கவும் முடியல. சரத்சந்திராவோட பொண்ணுங்கிறது என் காதில் ஒலிச்சிட்டே இருக்குது. அந்த கோர்ட்டில் சொன்னது எனக்கு இன்னுமே ஒலிச்சிட்டே இருக்குது. அந்த சரத்சந்திரா பண்ணின கொடுமையெல்லாம் மறந்துட்டேன்னு நினச்சிங்களா? நான் இன்னும் மறக்கலை. நம்ம குடும்பத்துக்கு என்னென்னலாம் அவன் பண்ணுனான், அவன் அப்படிப்பட்ட ஒருத்தனோட பொண்ணை போய் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? என்னால் அந்த நிலமையை யோசிச்சும் கூட பார்க்க முடியல. இல்லைம்மா வேண்டாம், பூமி நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்ட்டு அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அப்புறம் இந்த பக்கம் பூமி ஃபோன் எடுக்கலன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு திரும்பி பார்க்குறாங்க. மீரா வந்துடுறாங்க. பூமி நீ எங்கே இங்கே அப்பா பார்க்க வந்தியா? அப்பாவை பார்த்தே எப்படி படுத்துட்ருக்காருன்னு, எப்படி இருந்து மனுஷனை எப்படி படுக்க வச்சுட்டாங்க. ஆனால் இந்த நிலைமைக்கு காரணமானவங்கள சும்மாவே நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாம், அப்பாவை பார்க்கறக்காக நான் வந்தேன். அப்பா கிட்ட பேசிட்டு வந்தேன். மனசே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் அப்பா கிட்ட பேசிட்டு வந்தேன் அப்படிம்பாங்க. ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி அழுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் என்னை வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. சரத்சந்திராவோட பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சோடனே ககன் சாருக்கு பிடிக்கல, அதனால் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் அதுக்கு உடனே மீரா இருந்துட்டு, நீ அவங்க அனுப்பிச்சா என்ன, நான் வா நம்ம வீட்டுக்கு போகலாம், நீ சரத்சந்திராவோட பொண்ணாச்சே, அந்த மாளிகையே உனக்கு தானே சொந்தம், நீ வா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ககன் வீட்டில் நடந்த விஷயம் எல்லாத்தையும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவாங்க. சொன்னோடனே கேபி இருந்துட்டு, சரி வீடு, அதனால் என்ன, இந்த வீடு தான் அவளோட வீடு, இந்த வீட்டில் தான் அவள் இருக்கணும், நியாயமாக பார்த்தா அவள் இங்கே இருக்கிறது தான் அங்கே இருக்கிறது தான் தப்பு, இங்கே இருக்கிறது தான் கரெக்டு, அவள் இங்கேயே இருக்கட்டும், இந்த வீட்டுக்கு சொந்தக்காரியே அவள் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் செரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும், நம்ம கூடயே நம்ம வீட்டுக்கே வந்துட்டா பூமி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அபூர்வாக்கும் நட்சத்திராவும் பிடிக்காத மாதிரி மூஞ்சியை வச்சுட்டு இருப்பாங்க. அதோட எபிசோட் முடிஞ்சிடுது.